இது நமது கேப்டன் தொலைக்காட்சியின் பிற்பகல் செய்திகள். வழங்குவதற்காக திவ்யா. முக்கிய செய்திகள். கர்ப்பிணி பெண் பலியாக காரணமான காவல்துறைக்கு கேப்டன் விஜயகாந்த் கடும் கண்டனம். மக்களை காக்க வேண்டிய காவல்துறை காவு வாங்கும் துறையாக இல்லாமல் சேவை செய்யும் காவல்துறையாக இருக்க அறிவுறுத்தல். கர்ப்பிணி பெண்ணை எட்டி உதைத்து கொன்ற போக்குவரத்து காவல் ஆய்வாளர் காமராஜ் சஸ்பெண்ட். திருச்சி மத்திய சிறையில் அடைத்தும் அரசு நடவடிக்கை. படிப்பதோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் அனைத்து துறைகளிலும் பெண்கள் முன்னேற வேண்டும். தனியார் கல்லூரியில் நடந்த மகளிர் தின விழாவில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் பேச்சு. பாஜக தெலுங்கு தேசம் இடையேயான கூட்டணி உடைந்தது. மத்திய அமைச்சர்கள் இருவர் ராஜினாமா. நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் விரட்டி அடிப்பு. இலங்கை கடற்படையினர் தொடர் அட்டூழியம். தமிழ் மொழி இருக்கக்கூடாது என்பதற்காக திராவிடம் திணிக்கப்பட்டது. ஹெச் ராஜா கருத்தால் மீண்டும் சலசலப்பு. விரிவான செய்திகள். கர்ப்பிணி பெண் பலியாக காரணமான காவல்துறைக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த், மக்களை காக்க வேண்டிய காவல்துறை காவு வாங்கும் துறையாக இல்லாமல் சேவை செய்யும் காவல்துறையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருச்சி திருவெறும்பூர் கணேஷா ரவுண்டானா பகுதியில் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் வந்த தம்பதி ராஜா மற்றும் உஷாவை காவல்துறையினர் கையை காட்டி நிறுத்தியதையும், அவர் நிற்காமல் சென்றதால் ஆய்வாளர் காமராஜ் மற்றொரு இருசக்கர வாகனத்தில் சென்று அந்த தம்பதி சென்ற இருசக்கர வாகனத்தை எட்டி உதைத்ததில் நிலை தடுமாறி உஷா உயிரிழந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக கேப்டன் குறிப்பிட்டுள்ளார். மக்களை காக்க வேண்டிய காவல்துறை தமிழக அரசின் ஏவல் துறையாக செயல்படுவது வேதனையாக உள்ளது என கேப்டன் குறிப்பிட்டுள்ளார். ஒருபுறம் மன உளைச்சலால் காவலர்கள் தங்களை தாங்களே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொள்ளும் நிலையும் தமிழ்நாட்டில் பார்க்க முடிகிறது என்றும், அதேபோல் அராஜகத்தில் ஈடுபடும் காவல்துறையினரையும் இதே தமிழ்நாட்டில்தான் பார்க்க முடிகிறது எனவும் கேப்டன் தெரிவித்துள்ளார். இந்த குறைபாடுகள் அனைத்தும் ஆட்சி நிர்வாகம் சரியில்லாததன் வெளிப்பாடாகவே பார்க்க வேண்டியுள்ளதாக கேப்டன் விமர்சித்துள்ளார். மேலும் காவல்துறையினர் மாதத்திற்கு ஒரு கோடிக்கு மேல் மக்களிடத்தில் வசூல் செய்ய வேண்டும் என இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும் மக்கள் பேசிக்கொள்வதாக குறிப்பிட்டுள்ள கேப்டன், வசூலிப்பதையும் ஊழல் செய்வதையுமே குறிக்கோளாக வைக்காமல் மக்களுக்கு சேவை செய்யும் காவல்துறையாக இருக்க வேண்டும் என கேப்டன் வலியுறுத்தியுள்ளார்.
உயிரிழந்த அப்பாவி கர்ப்பிணி பெண் குடும்பத்திற்கும் உறவினர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துள்ள கேப்டன் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவம் நடக்காத வண்ணம் நடவடிக்கை எடுப்பது அரசாங்கத்தின் கடமை என குறிப்பிட்டுள்ள கேப்டன், மக்களை காக்க வேண்டிய காவல்துறை மக்களை காவு வாங்கும் துறையாக இல்லாமல் சேவை செய்யும் காவல்துறையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார்.
திருச்சியில் கர்ப்பிணி பெண்ணை கொடூரமாக கொலை செய்த போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் காவல் ஆய்வாளரை பணியிடை நீக்கம் செய்து அரசு உத்தரவிட்டுள்ளது. திருச்சி திருவெறும்பூர் கணேஷா ரவுண்டானா பகுதியில் திருவெறும்பூர் போலீசார் நேற்றிரவு வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் சூலமங்கலத்தை சேர்ந்த ராஜாவும் கர்ப்பிணியான அவரது மனைவி உஷாவும் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது போலீசார் கை காட்டியும் அவர்கள் வாகனத்தை நிறுத்தாததால் மற்றொரு வாகனத்தில் காவல் ஆய்வாளர் காமராஜ் துரத்தி சென்று தம்பதியர் சென்ற வாகனத்தை எட்டி உதைத்ததில் தம்பதியர் நிலை தடுமாறி சாலையில் விழுந்தனர். இந்த கொடூரமான சம்பவத்தில் பின்னால் வந்த வேன் ஏறியதில் மூன்று மாத கர்ப்பிணியான உஷா சம்பவ இடத்திலேயே பலியானார். அவரது கணவர் ராஜா பலத்த காயமடைந்தார். இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் திருச்சி தஞ்சை சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். சுமார் மூன்று மணி நேரமாக நடைபெற்ற இந்த போராட்டத்தால் ஆறு வாகனங்கள் நெரிசலில் சிக்கின. பேச்சுவார்த்தை நடத்தியும் கலைந்து செல்லாததால் மறியலில் ஈடுபட்ட மக்கள் மீது போலீசார் கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தி விரட்டி அடித்தனர். இதில் ஏராளமானோர் காயமடைந்தனர். பலரின் மண்டை உடைந்து ரத்தம் கொட்டியதால் அந்த பகுதியே போர்க்களமாக மாறியது.
தம்பதிகள் வந்துட்டு இது செக் போஸ்ட் நிப்பாட்டிருக்காங்க. நிப்பாட்டலன்னு சொல்லிட்டு அங்க இருந்து இங்க வந்திருக்காங்க. இவ்வளவு தூரம் இன்னொரு ஒரு எஸ்பி இருக்கிற அவர் வந்து விரட்டிட்டு வந்து தொப்பி போட்டவர் விரட்டிட்டு வந்து எட்டி வச்சுட்டு போயிட்டாப்ல. நிப்பாட்டலன்னு சொல்லி எட்டி வச்சு போயிட்டாப்ல. அந்த பிள்ளைக்கு மூணு மாசம் தூக்கும் போது சத்தியமா சொல்ல உயிர் கிடையாது. ஆம்புலன்ஸ் ஏத்துனவங்களும் இப்படின்னு கை நீட்டாங்க. கால் வந்து அவ்வளவு ரத்தம் ரத்தம் வந்தா தொண்ணூறு சதவீதம் தான் வந்து உயிர் ரத்தம் இருக்கு, சரிங்களா? ஆனா அவரு முதத்தவங்களும் குடிச்சிருக்காரு, சரியா? அவர் வந்து வராம இங்க யாரும் நவர மாட்டோம். அவர் மேல வழக்கு பதிவு பண்ணணும். அவர் மேல
போலீஸ் வேலை பண்ண விட்டாதான் வேலை பண்ண முடியும்.
இதனிடையே போலீசாரின் தாக்குதலால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் திருச்சியிலிருந்தும் தஞ்சை பகுதியிலிருந்தும் வந்த ஏராளமான வாகனங்களின் கண்ணாடிகளை உடைத்து சூறையாடியதால் பெரும் பதற்றம் நிலவியது. மூன்று மாத கர்ப்பிணி உயிரிழந்த சம்பவத்துக்கு நீதி கேட்டு போராட்டம் நடத்தியவர்கள் மீது போலீசார் தடியடி நடத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கர்ப்பிணி பெண் பலியாக காரணமான கொடூர குணம் காவல் ஆய்வாளர் காமராஜ் கைது செய்யப்பட்டுள்ளார். வரும் இருபத்தொன்றாம் தேதி வரை அவரை நீதிமன்ற காவலில் வைக்க திருச்சி நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே காவல் ஆய்வாளரை பணியிட நீக்கம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. மகளிர் தற்சார்பு பெற்று தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளவும் அனைத்து துறைகளிலும் முன்னேறி நல்வாழ்வு பெறவும் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மகளிர் தின வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில், பெண் அடிமைத்தனம் ஒழிய வேண்டும், பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு கிடைத்திட வேண்டும், இரவில் தன்னந்தனியாக பெண்கள் எப்பொழுது நடந்து செல்கிறார்களோ அன்றுதான் நாம் பெற்ற சுதந்திரத்திற்கு பெருமை ஏற்படும் என்று மகாத்மா காந்தியடிகள் கூறியதை சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் பெண் கல்வி, கலப்பு திருமணம், பெண்களுக்கு சம உரிமை போன்ற புரட்சிகரமான சிந்தனைகள் மூலம் பெண்களின் முன்னேற்றத்திற்கு அரும்பாடுபட்டதை நினைவு கூர்ந்துள்ள கேப்டன், ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் நாட்டில் பெண்கள் சுதந்திரமாக நடமாட முடியவில்லை என்று கூறியுள்ளார். கொலை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, ஈவ்டீசிங், செயின் பறிப்பு போன்ற பெண்களுக்கு எதிரான கொடுஞ்செயல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும், ஆனால் இதை தடுக்க வேண்டிய காவல்துறையோ குற்றங்கள் நடந்த பின்னர் அது குறித்து விசாரிப்பதற்கு மட்டுமே வருவதாக அவர் புகார் கூறியுள்ளார். இந்நிலையை மாற்றிட ஒவ்வொரு பெண்ணும் தங்களை பாதுகாக்க தற்காப்பு கலைப்பயிற்சியை கற்றுக்கொண்டு மன உறுதியும் உடல் உறுதியும் கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேப்டன் அறிவுறுத்தியுள்ளார். பல்வேறு இடர்பாடுகளை சந்தித்து வந்தாலும் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் சற்றும் சளைத்தவர்கள் அல்ல, அதற்குரிய வசதியும் வாய்ப்பும் கிடைத்தால் சரிசமமாக பணியாற்றுவார்கள் என்பதை பல சந்தர்ப்பங்களில் நிரூபித்துள்ளார்கள் என புகழாரம் சூட்டியுள்ள அவர், பல்வேறு துறைகளில் அவர்கள் புரிந்து வரும் சாதனைகளே இதற்கு சான்றாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். பெண்களின் நன்மதிப்பை அறிந்ததால் அவர்களுக்கான பல திட்டங்களை, உதாரணமாக பெண்கள் நாட்டின் கண்கள், சுயமாக சம்பாதிக்க தையல் பயிற்சி மற்றும் பல திட்டங்களையும், ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரும், பெண்கள் கல்விக்காக உதவிகள், வரதட்சணை வாங்கவும் கூடாது கொடுக்கவும் கூடாது என்கிற உயரிய கருத்தை வெளிப்படுத்தி கட்சியிலும் ஆட்சியிலும் பெண்களுக்கு சம உரிமை என்று பல்வேறு திட்டங்களை பெண்களுக்காக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஏற்கனவே அறிவித்து அதனை செயல்படுத்தி வருவதை கேப்டன் எடுத்துக் காட்டியுள்ளார். பெண்கள் தற்சார்பு பெற்று தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளவும் அனைத்து துறைகளிலும் முன்னேறி நல்வாழ்வு பெற உலக மகளிர் தினத்தில் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் தெரிவித்துள்ளார்.
படிப்பதோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் அனைத்து துறைகளிலும் பெண்கள் முன்னேற வேண்டும் என திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார்.
உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு சென்னை வேப்பேரியில் அமைந்துள்ள குரு ஸ்ரீ சாந்தி விஜய் ஜெயின் பெண்கள் கல்லூரியில் ஏராளமான கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்ட மகளிர் தின விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கை ஏற்றி வைத்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் பெண்கள் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். ஜெயின் சமூகம் கலாச்சாரத்தில் சிறந்து விளங்குவதாக கூறிய அவர், மாணவிகளில் சிறந்த மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களை சிறப்பு விருந்தினராக கௌரவிக்க வேண்டும் என்று கல்லூரி நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்தார். படிப்பதோடு மட்டும் பெண்கள் நிறுத்திக் கொள்ளாமல் அனைத்து துறைகளிலும் பெண்கள் முன்னேற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
ஜெயின் கம்யூனிட்டியை பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து பியூர்லி வெஜிடேரியன். அதே நேரத்தில் பார்த்தா கல்ச்சருக்கும் எல்டர்ஸ்க்கும் ரொம்ப ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கிற ஒரு கம்யூனிட்டியாக தான் நான் அதை ஜெயின் கம்யூனிட்டி எப்பயுமே நான் பார்க்குறேன். ஏன்னா எங்களோட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட பழகும்போது நாங்கள் இதை நாங்கள் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு விமன்ஸ் டே. முதல்ல ஒரு காலேஜ்லாம் எப்படி இருக்குன்றத ஒரு ஸ்டூடெண்டா நானும் ஆக்சிலியம் காலேஜ்ல இருந்தப்போ நான் பார்த்திருக்கேன். இன்னைக்கு என்னுடைய சார்பாக பிரின்சிபலுக்கும் செக்ரட்டரிக்கும் ஒரு சின்ன ஹம்பிள் ரெக்வஸ்ட் ஒன்று வைக்கிறேன். இது போல எனி ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன்ல வெளியே இருந்து எங்களை மாதிரி சீஃப் கெஸ்ட் தான் வரணுன்றது கிடையாது. உங்க ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளேயே யாருக்கு அந்த எபிலிட்டி இருக்கோ அவர்களில் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவங்களையும் நீங்க ஒரு சீஃப் கெஸ்டாக நம்ம காலேஜ்லயே செய்யும் பொழுது அது ஸ்டூடெண்ட்ஸாலையும் சரி எல்லாராலையுமே பெரிதும் வரவேற்கப்படும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வாழ்க்கையில அந்த ஒரு நிகழ்வு மறக்கப்படாத ஒரு நிகழ்வா இருக்கும்.
மேலும் தனது கல்லூரி கால அனுபவங்கள் மற்றும் ஞாபகங்களை மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்ட அவர், எந்த நிகழ்ச்சி நடைபெற்றாலும் பெண்கள் தாங்களாக முன்வந்து அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். கல்லூரி நாட்களில் விளையாட்டில் தாம் சிறப்பாக விளங்கியதால் சிறப்பு விருந்தினராக கௌரவிக்கப்பட்டதாக குறிப்பிட்ட அவர், இந்த கல்லூரி காலத்தை அனைத்து பெண்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார்.
இன்னைக்கு நான் வந்து எல்லா மீட்டிங்லயும் நல்லா பேசுறேன், போல்டா டெலிவர் பண்றேன் அப்படின்னு எல்லாரும் பாராட்டுறது எனக்கு எங்க இது ஆரம்பிச்சது அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்டா இருக்கிறவங்க வெறும் படிப்பு மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணா பத்தாது. அதுக்கு அப்பாற்பட்டு ஸ்போர்ட்ஸ், அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்துலயும் உங்களை நீங்கள் ஈடுபடுத்தணும். அது ஒரு டிராமாவா இருக்கட்டும், ஒரு டிபேட்டா இருக்கட்டும், ஒரு சிங்கிங் காம்படிஷனா இருக்கட்டும், எனி ஆப்பர்ச்சுனிட்டி காலேஜ் சார்பா உங்களுக்கு கொடுக்கப்பட்டால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க பயன்படுத்துங்க. ஏன்னா இது பின்னாடி உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு உங்களை கொண்டு போகும். வெறும் புத்தக புழுவாக இருந்து, வெறும் புக் வார்ம்ஸா இருந்து படிக்கிறது மட்டும் நம்மளுடைய எண்ணம் இல்லாமல் எல்லா துறையிலும் நீங்க வந்து ஷைன் ஆகணும் அப்படின்னா அதுக்கு பேஸ் நம்ம காலேஜ் தான், நம்ம ஸ்கூல் டைம் தான் அப்படின்றத நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
அனைவரையும் பாதுகாக்கக்கூடிய பிறப்பாக பெண்கள் இருப்பதாக பெருமிதம் தெரிவித்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த், இதன் காரணமாகத்தான் கேப்டன் தனது கட்சி, நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கி வருவதாக தெரிவித்தார். அதேபோல் மன அழுத்தத்தை பெண்கள் நீக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கேட்டுக்கொண்டார். முன்னதாக திருமதி பிரேமலதா விஜயகாந்திற்கு சால்வை அணிவித்தும் நினைவு பரிசை வழங்கியும் கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பிரபல பின்னணி பாடகி அனிதா கார்த்திகேயன், மருத்துவர் ஜெயந்தி கலாநிதி, கல்லூரி முதல்வர் மாலதி உள்பட பேராசிரியர்கள், மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருச்சியில் காவலர் தாக்கியதில் கர்ப்பிணி பெண் உயிரிழந்தது வருத்தம் அளிப்பதாக திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். சென்னையில் கல்லூரி ஒன்றில் நடந்த மகளிர் தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த், உலக பெண்கள் தினம் கடைபிடிக்கும் நேரத்தில் திருச்சியில் காவலர் தாக்கியதில் கர்ப்பிணி பெண் உயிரிழந்தது வருத்தம் அளிப்பதாக கூறினார். தமிழகத்தில் வழிப்பறி, பாலியல் வன்கொடுமைகள் உள்ளிட்ட பெண்கள் மீதான குற்றங்கள் அதிகரித்துள்ள நிலையில் பெண்களின் பாதுகாப்பை தமிழக அரசும் காவல்துறையும் உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
ஒரு கர்ப்பிணி பெண் வந்து தன் ஹஸ்பண்டோட பைக்ல செல்லும் போது ஒரு காவல்துறையை சேர்ந்த காமராஜ் அப்படிங்கிறவரால தாக்கப்பட்டு அந்த பெண் வந்து இன்னைக்கு அங்கேயே பரிதாபமாக உயிரிழந்த ஒரு செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சோம். ஏன் இதை நம்ம சொல்றோம்னா, ஒரு காவல்துறை என்பது இந்த நாட்டுக்கு சட்டம் ஒழுங்கை காக்கக்கூடிய ஒரு துறையா இருக்கணுமே ஒழிய மக்களின் உயிரை காவு வாங்கும் துறையாக இருப்பதை நிச்சயமாக கேப்டன் சார்பாக, தேமுதிக சார்பாக இந்த நேரத்தில் நாங்க வன்மையாக அதை கண்டிக்கிறோம். இன்னைக்கு பெண்கள் தினத்துல இன்னைக்கு பெண்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டிய ஒரு அரசும் இன்னைக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சஸ் லேடிஸ் சந்திக்க வேண்டியிருக்கு. எங்க பார்த்தாலும் செயின் ஸ்நாச்சிங், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இன்னைக்கு பல ஈவெண்ட்ஸ் டெய்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிலைகள் எல்லாம் மாறி சட்டம் ஒழுங்கை இந்த அரசு காப்பாற்றி மக்களுக்கான ஒரு அரசாங்கம் இருக்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல எங்கள் சார்பாக ஒரு வேண்டுகோளை இந்த கவர்மெண்ட்டுக்கு நாங்க வைக்கிறோம்.
பெரியார் குறித்த பாஜக தேசிய செயலாளர் ஹெச் ராஜாவின் கருத்து கண்டிக்கத்தக்கது என்று குறிப்பிட்ட திருமதி பிரேமலதா விஜயகாந்த், பெரியார் ஒரு யுகத்தின் நாயகன் என்றும் அவரை பற்றி பதிவிடும் முன் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
பெண்களின் வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சியே என பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு ட்விட்டரில் வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி, மகளிர் தினத்தில் பெண்களின் ஆற்றலுக்கு நாம் தலை வணங்குவோம். நமது பெண்களின் ஆற்றல் சாதனைகளை நினைத்து நாம் பெருமை கொள்ள வேண்டும் என்றும், பெண்களின் வாழ்க்கையை மாற்றி அமைப்பதன் மூலம் புதிய இந்தியாவை உருவாக்க முடியும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பெண்களின் வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சி எனவும் மோடி குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மொழி இருக்கக்கூடாது என்பதற்காக திராவிடம் திணிக்கப்பட்டது என்று ஹெச் ராஜா கருத்தால் மீண்டும் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. பெரியார் சிலை பற்றிய ஹெச் ராஜாவின் சர்ச்சை பேச்சு தேசிய அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து தனது கருத்துக்கு வருத்தம் தெரிவித்த ஹெச் ராஜா தனது முகநூல் நிர்வாகி தனக்கு தெரியாமலேயே பெரியார் சிலை பற்றிய பதிவை போட்டுவிட்டதாகவும் விளக்கம் அளித்திருந்தார். இதனால் இந்த விவகாரம் சற்று ஓய்ந்த நிலையில் பெரியார் பெயரில் ஹெச் ராஜா மீண்டும் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் அருகே உள்ள ஒட்டன்சத்திரத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஹெச் ராஜா, தமிழ் மொழியே இருக்கக்கூடாது என்பதற்காக தமிழர்கள் மீது திணிக்கப்பட்டதுதான் திராவிடம் என கூறியுள்ளார். தமிழ் மொழியை சனியனே என்று ஈவேரா பேசியதற்கு ஆதாரங்கள் உள்ளதாகவும் இந்த உண்மைகளை மக்களிடம் எடுத்து சொல்வதால் தான் வசைப்பாடுகிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திராவிட கட்சிதான் ஊழல் நிறைந்த கட்சி என்ற நிலையில் இவர்களை மிஞ்சும் வகையில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ப சிதம்பரம் கோஷ்டி ஊழல் நிறைந்த கட்சியாக உள்ளது எனவும் ராஜா கூறினார். பாரதிய ஜனதா தெலுங்கு தேசம் இடையேயான கூட்டணி முறிந்ததை அடுத்து ஆந்திர அமைச்சரவையில் இருந்த பாஜகவை சேர்ந்த இரண்டு அமைச்சர்கள் ராஜினாமா செய்துள்ளனர். ஆந்திர மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கோரி தெலுங்கு தேசம் கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் போராட்டம் நடத்தினர். ஆனால் ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்க மத்திய அரசு மறுத்துவிட்டது. இதனை கண்டித்து பாஜகவுடனான கூட்டணியை தெலுங்கு தேசம் முறித்துக் கொண்டது. அத்துடன் மத்திய அமைச்சரவையில் இருந்து அமைச்சர்கள் அசோக் கஜபதிராஜு மற்றும் ஒய் எஸ் சௌத்ரி ஆகியோர் ராஜினாமா செய்வார்கள் எனவும் ஆந்திர முதல்வரும் தெலுங்கு தேச கட்சி தலைவருமான சந்திரபாபு நாயுடு அறிவித்தார். ஆந்திராவுக்கு மத்திய அரசு அநீதி இழைத்துவிட்டது என்றும் இதன் காரணமாகவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகும் முடிவை எடுத்ததாகவும் சந்திரபாபு நாயுடு கூறினார். பாரதிய ஜனதா தெலுங்கு தேசம் இடையேயான கூட்டணி முறிந்ததை அடுத்து ஆந்திர அமைச்சரவையில் இருந்த பாஜகவை சேர்ந்த இரண்டு அமைச்சர்கள் இன்று ராஜினாமா செய்துள்ளனர். அமைச்சர்கள் காமினேனி ஸ்ரீனிவாஸ், மாணிக்கலா ராவ் ஆகியோர் பதவி விலகினர். முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவை சந்தித்து ராஜினாமா கடிதத்தை கொடுத்தனர். இதனிடையே தெலுங்கு தேசம் கட்சியின் மத்திய அமைச்சர்கள் அசோக் கஜபதி ராஜு மற்றும் ஒய் எஸ் சௌத்ரி ஆகியோர் தங்கள் ராஜினாமா கடிதத்தை கொடுத்துள்ளனர். நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்களை இலங்கை கப்பல் படையினர் விரட்டி அடித்த சம்பவம் மீன மக்களிடையே வேதனை ஏற்படுத்தியுள்ளது.
ராமேஸ்வரம் பகுதியை சேர்ந்த ஐம்பது மீனவர்கள் பத்து படகுகளில் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் மீனவர்கள் எல்லை தாண்டி வந்ததாக கூறி விரட்டி அடித்துள்ளனர். மேலும் மீன்பிடி வலைகள் உள்ளிட்ட மீன்பிடி சாதனங்களையும் சேதப்படுத்தியதாகவும் கரை திரும்பிய மீனவர்கள் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். மீன்வளத்துறை அதிகாரிகளிடமும் இது தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் விரட்டி அடிக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் வாடிக்கையாக இருந்து வருகிறது. இதற்கு உரிய தீர்வு காணாமல் மத்திய மாநில அரசுகள் வேடிக்கை பார்த்து வருவது வேதனை அளிப்பதாக மீனவ மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இன்று உலகெங்கும் சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடுவது குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை காணலாம். உலகெங்கும் ஆண்களுக்கு பெண் அடிமை என்றும் அவர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் உரிமை மறுக்கப்பட்டு வந்தது. பதினெட்டாம் நூற்றாண்டில் அமெரிக்காவில் தொழிற்சாலைகள் மற்றும் அலுவலகங்களில் ஆண்கள் மட்டுமே பணிபுரிந்தனர். இதனை அடுத்து நிலக்கரி சுரங்கங்கள், தொழிற்சாலைகளில் பெண்களுக்கு வேலை கிடைத்தாலும் ஊதியத்தில் அநீதி இழைக்கப்பட்டது. இதனால் பெண்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர். ஆண்களுக்கு இணையான ஊதியம், உரிமைகள் வழங்க கோரி குரல் எழுப்பினர். அப்போதைய அமெரிக்க அரசு இதற்கு செவி கொடுக்கவில்லை. இதனால் அமெரிக்கா முழுவதும் பெண் தொழிலாளர்கள் கிளர்ச்சியில் இறங்கினார்கள். இதனையடுத்து ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தை அரசின் ஆதரவுடன் தொழிற்சாலைகளின் உரிமையாளர்கள் ஒடுக்கினர். அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டு சம ஊதியம் சம உரிமை கேட்டு பெண்கள் போராடத் தொடங்கினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு டென்மார்க் நாட்டில் பெண்கள் உரிமை மாநாடு நடைபெற்றது. இதில் உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த பெண்களின் அமைப்புகள் கலந்து கொண்டு தங்களது ஒற்றுமையை உலகிற்கு அவர்கள் காட்டினர். இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட ஜெர்மனி கம்யூனிஸ்ட் தலைவர் கிலாரே செர்கினே மார்ச் எட்டாம் தேதியை மகளிர் தினமாக கொண்டாட வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்ற வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு சோவியத் ரஷ்யாவில் செயின்ட் பீட்டர்ஸ் நகரில் ஆயிரக்கணக்கான பெண்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட ரஷ்யாவின் அலெக்சாண்ட்ரா கெலன்ட்ரா ஆண்டுதோறும் மார்ச் எட்டாம் தேதி உலக மகளிர் தினத்தை கொண்டாட வேண்டும் என்று பிரகடனம் செய்தார். இதையடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் மார்ச் எட்டாம் தேதி உலக மகளிர் தினம் அனைத்து நாடுகளிலும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று பெண்கள் அனைத்து துறைகளிலும் கால் பதித்து சாதனை நிகழ்த்தி வருகின்றனர். தமிழகத்தில் பல இடங்களில் மகளிர் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
திண்டுக்கல்லில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் திண்டுக்கல் இலக்கிய களத்தின் தலைவர் குருவம்மாள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், காந்தி கிராம கல்லூரியில் நாற்பத்தோரு ஆண்டுகளாக பேராசிரியராக பணியாற்றியதாகவும் அதன் பிறகு தமிழகத்தின் பல்வேறு இடங்களின் பெண்களின் வளர்ச்சிக்காக மாதர் சங்கத்தை தொடங்கி வைத்திருப்பதாகவும் தெரிவித்த அவர், மாதர் சங்கம் இருக்கும் ஊர்களில் பெண்களை திருமணம் செய்து கொடுத்தால் பெண்கள் பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பார்கள் என்ற கருத்தை தெரிவித்தார்.
மாதர் சங்கம் இருக்கிற ஊர்ல பொண்ணுகளை கல்யாணம் பண்ணி கொடுங்க, நம்ம பொண்ணுக பாதுகாப்பா இருப்பாங்க. பெண்களுக்கு பெண்கள் தானே பாதுகாப்பு. ஏன் நம்முடைய மாமியும் நாத்தனாரும் அம்மாவை விட அதிகமாக, சகோதரியை விட நேசமாக இருக்கிற குடும்பங்களை பார்க்கவில்லையா? நாம் நம்மையே எதிரி என்று சொல்லுகிறவர்களை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். இதை ஆதரிக்கவே கூடாது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நாடார் நடுநிலைப் பள்ளியில் உலக மகளிர் தின விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பள்ளி மாணவிகளுக்கு மூதாட்டிகள் உரல், திருகை மற்றும் முறம் பயன்படுத்துவது பற்றி கற்றுக் கொடுத்தனர். மேலும் கோலமிடுதல், பல்லாங்குழி போன்ற விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து பேசிய மூதாட்டிகள் பாரம்பரிய முறைகளை கடைபிடித்ததால் தான் தங்களால் எண்பது வயதிலும் நோயில்லாமல் வாழ முடிகிறது என்று தெரிவித்துள்ளனர். சென்னை அடுத்த குன்றத்தூரில் வசித்து வரும் இச்சிறுமி யாழினி பல்லாவரத்தில் உள்ள தனியார் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு பயின்று வருகிறார். கராத்தே, சிலம்பம், ஓவியம், சங்கீதம் உள்ளிட்ட பன்முக திறமையால் சிறந்து விளங்குகிறார். இச்சிறுமி கராத்தே பயிற்சியில் கிரீன் பெல்ட் அளவிற்கு முன்னேறியுள்ளார். மேலும் சென்னையில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் மூன்றாம் இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார்.
கராத்தே ஒன் அண்ட் ஹாஃப் இயராக கற்றுக்கிறேன். இப்போ க்ரீன் பெல்ட்டில் இருக்கேன். சிலம்பமும் சிக்ஸ் மந்த்ஸாக கற்றுக்கிறேன் பரசுராமன் மாஸ்டர் கிட்ட. பாட்டு கிளாஸ் வந்து ஸ்ரீதேவி மிஸ் கிட்ட நான் டூ இயர்ஸாக கற்றுக்கிறேன்.
ஆணாதிக்க சமூகத்தில் ஆண்டாண்டு காலமாக பெண்கள் அடிமைப்பட்டே வாழ்ந்து கொண்டு வருகின்றனர். இன்று அனைத்து துறைகளிலும் பெண்கள் கோலோச்சினாலும் இன்னும் பல்வேறு நாடுகளில் வீடுகளில் பெண்கள் துன்ப கடலில் துடித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்தியாவில் பாலியல் தொடர்பாக உயிரிழக்கும் பெண்களின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. அரசுகள் எத்தனை சட்டங்கள் திட்டங்கள் போட்டாலும் பெண்களே தனக்கான உரிமையை வென்றெடுத்தால்தான் சூழ்ச்சிகளை முறியடித்து சுதந்திர வானில் பறக்க முடியும். தமிழகத்தில் உள்ள வெற்றிடத்தை கமல் ரஜினி நிரப்புவதற்கு நடைமுறையில் சாத்தியமில்லை என நடிகை கௌதமி கூறியுள்ளார். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு நடிகை கௌதமி மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் அவர் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜெயலலிதா மறைவு தமிழக அரசியலில் வெற்றிடத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றார். தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள வெற்றிடத்தை ஒரே நாளில் யாராலும் நிரப்ப முடியாது என அவர் கூறினார். தமிழகத்தில் உள்ள வெற்றிடத்தை கமல் ரஜினி நிரப்புவதற்கு நடைமுறையில் சாத்தியமில்லை என கௌதமி குறிப்பிட்டார்.
கரூரில் அரசு நியாய விலைக் கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் எண்பது அரிசி மூட்டைகள் தீயில் எரிந்து நாசமானது. கரூர் நகராட்சி உட்பட்ட பெரியகுளத்து பாளையத்தில் அரசுக்கு சொந்தமான நியாய விலைக்கடை செயல்பட்டு வருகிறது. நேற்று வழக்கம் போல் விற்பனையாளர் கடையை பூட்டிவிட்டு சென்றுள்ளார். இன்று காலை ஆறு மணி அளவில் நியாய விலைக் கடையில் இருந்து புகை வருவதை பார்த்த பொதுமக்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனை அடுத்து அங்கு வந்த தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். அதற்குள் சுமார் எண்பது மூட்டை அரிசி, எட்டு மூட்டை சர்க்கரை, நூற்றுக்கும் மேற்பட்ட அரிசி சாக்குகள் எரிந்து சாம்பலாகின. மின்கசிவு காரணமாக தீ பற்றி இருக்கலாம் என்ற கோணத்தில் வெங்கமேடு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உண்மை செய்திகளை உள்ளது உள்ளபடி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Captain News தொலைக்காட்சியுடன். வணக்கம்.